நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் ஐந்து. Psalms chapter twenty-seven verse five. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற தீங்குனால ஆங்கிலத்துல டே ஆஃப் ட்ரபிள்னு சொல்லுவாங்க. அதை தமிழ்ல வேற வார்த்தைகள்ல சொல்லணும்னா ஆபத்து காலம்னு உபத்திரவத்தின் நாட்கள்னு சொல்லலாம். அப்படியாக நாம சோதனைக்குட்படுகிறனால இந்த வசனம் தீங்கு நாள்னு சொல்லுது. அப்படிப்பட்ட நாட்கள்ல தேவன் நம்மை தன்னுடைய கூடாரத்தில் மறைத்து அவருடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்துவார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு பாதுகாப்பு யாருக்கு கிடைக்கும்? தேவனுடைய கூடாரத்துல தங்குபவர்களுக்கே. தேவனுடைய கூடாரம்னு சொல்லப்படும் போது அவருடைய பிரசன்னத்தை குறிக்கிறதாக இருக்கு. அவருடைய பிரசன்னத்துல அவரை பற்றி கொண்டு அவருடைய சமூகத்துல அனுதினமும் காணப்படுகிறவர்களுக்கே இப்படியான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வசனத்துக்கு முன்பாக கொடுக்கப்பட்டிருக்க நான்காவது வசனத்துல, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சிசெய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கியிருப்பதையே நாடுவேன். அப்படியாக கர்த்தருடைய ஆலயத்துல தங்கியிருப்பதை நாடுவேன்னு சொல்லும் போது அவருடைய பிரசன்னத்திலேயே என்றென்றைக்கும் இருப்பதற்கு வாஞ்சியோடு இருக்கிறத காண்பிக்கிறதா இருக்கு. அந்தப்படியான வாஞ்சை இருப்பவர்களே தீங்கு நாள்ல தேவனுடைய கூடார மறைவிலே காக்கப்படுபவர்களாக இருப்பாங்க. அவர்களையே தேவன் கன்மலையின் மேல உயர்த்துபவராக இருப்பாங்க. இந்த தீங்குனால தேவனுடைய கோபாக்கினை நாளுக்கும் ஒப்பிடலாம். அதே போல பிசாசானவனுக்கு இந்த பூமியின் மேல அதிகாரம் கொடுக்கப்படும் போதும் ஒப்பிடலாம். அப்படி தேவனுடைய கோபாக்கினை வெளிப்படுகிற நியாய தீர்ப்பு செய்யப்படும் போது தேவனுக்கு பயந்து அவரை பற்றி கொண்ட பிள்ளைகளுக்கும் இந்த பாதுகாப்பு கிடைக்கப்பெறுது. உதாரணமா சொல்லணும்னா, அவருடைய நியாய தீர்ப்பு சோதோம் கொமோராக்கு வெளிப்பட்ட போது அங்க லோத்தானவர் காக்கப்பட்டார் இல்லையா? அது மாத்திரம் இல்ல, நோவா காலத்துல நடைபெற்ற நியாய தீர்ப்பின் போது நோவாவும் அவருடைய குடும்பத்தினரும் பேழைக்குள்ளார காக்கப்பட்டாங்க இல்லையா? அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க? தேவனை பற்றி கொண்டு நீதியை காத்து கொண்டவர்களாக இருந்தாங்க. தேவ சமூகத்தை நாடி தேடினவர்களாக இருந்தாங்க. தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டவர்களாக இருந்தாங்க. நோவா தேவனுடைய சஞ்சரித்தாருங்கிற வார்த்தைகளை நம்ம வேதத்துல வாசிக்க முடியுது இல்லையா? இப்படியாக தேவனை பற்றி கொண்டு அவருடைய வார்த்தைகளை கை கொள்கிற பிள்ளைகளுக்கே இப்படிப்பட்ட பாதுகாப்பு ஆனது கிடைக்கும். எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இங்க தேவனுடைய சர்வாயுத வர்க்கம்னு சொல்லப்படும் போது ஆவிக்குரிய யுத்தத்திற்கு தேவைப்படுகிற சர்வாயுத வர்க்கமாகிய அவருடைய சத்திய வசனத்தையும் விசுவாசத்தையும் ரட்சிப்பையும் ஆவியின் பட்டயமாகிய வேத வசனத்தையும் தரித்து கொள்வதே. அப்படியாகவே தீங்கு நாள்ல நாம பாதுகாக்கப்பட முடியும். இந்தப்படியான பாதுகாப்பு வரவிருக்கும் நியாய தீர்ப்புலையும் நமக்கு தேவைப்படுது. அது மாத்திரம் இல்லாம அது மாத்திரம் இல்லாம பிசாசானவன் இந்த உலகத்தை உபத்திரவத்துக்குள்ளாக்கும் போதும் நமக்கு இந்த பாதுகாப்பானது தேவைப்படுது. இப்படிப்பட்ட பாதுகாப்புக்குள்ளார நாம வரணும்னா ஆண்டுடைய சமூகத்தை நாடி தேடுகிறவர்களாக இருக்கணும். அவருடைய வார்த்தைகளை கை கொள்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அவர்களுக்கே தேவன் இந்தப்படியான வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு. வெளிப்படுத்தி அந்த தீங்கு நாளுக்கு அவருடைய கூடாரத்தின் மறைவுக்குள்ளார வரும்படியாக அழைக்கிறாரு. நம்மை கன்மலையின் மேல உயர்த்த விரும்புகிறாரு. இதை அறிந்து கொண்டு அவரை பற்றி பிடித்து கொண்டு அவருடைய சமூகத்தை நாடி ஸ்தோத்திர பலியிட்டு அவரை மகிமைப்படுத்தணும். சங்கீதம் ஐம்பதாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனத்துல கூட, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக ஆபத்து காலத்துல நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் தம்முடைய கூடாரத்தில் நம்மை மறைத்து வைத்து பாதுகாக்கிறவராக இருப்பாரு. நம்மை எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பாரு. அந்த நாட்கள்ல நடந்த நியாய தீர்ப்புக்கு எப்படி லோத்தும் நோவாவும் அவருடைய குடும்பத்தினரும் காக்கப்பட்டார்களோ, அப்படியாக இந்த நாட்கள்ல தேவனுடைய கோபாக்கினை வெளிப்படும் போதும் சரி, பிசாசானவன் இந்த உலகத்தை மகா உபத்திரவத்துக்குள்ளாக்கும் போதும் சரி, நாம அதிலிருந்து காக்கப்படுவதற்கு தேவனுடைய கூடாரத்துல மறைந்து கொள்ளணும். இப்படியான பாதுகாப்புக்குள்ளார நாம வரணுங்கிறதுக்காகவே தேவன் இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அவரின் கூடார மறைவுக்குள்ளார பாதுகாக்கப்படுறதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, தீங்கு நாள்ல நாங்கள் காக்கப்படுவதற்கு என்ன வழிங்கிறத எங்களுக்கு காண்பிக்கிறீங்க தகப்பனே. அப்பா, உம்முடைய கூடார மறைவுல எங்களை பாதுகாத்து ஒழித்து வைத்து கன்மலையின் மேல உயர்த்துகிற தேவனாக நீங்க இருக்கிறீங்க தகப்பனே. உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு உம்மோடு ஐக்கியப்பட்டு உம்முடைய சமூகத்தை நித்தமும் நாடி தேடும் போது எங்களுக்கு இப்படிப்பட்ட உன்னதமான பாதுகாப்பு கிடைக்குங்கிறத அறிந்து கொண்டு உம்முடைய வழிகளில் நடக்கிற பிள்ளைகளாக நாங்க இருக்கிறோம் தகப்பனே. இந்த உலகமானது நியாயம் தீர்க்கப்படும் போது நாங்க ஆக்கினைக்குள்ளாக போகாத படிக்கு தேவன் தம்முடைய கூடார மறைவிலே எங்களை ஒழித்து வைத்துக் கொள்ளுங்க ராஜா.
ஆம் தகப்பனே, பிசாசானவன் இந்த உலகத்தை உபத்திரவத்தில் ஆழ்த்தும் போது நாங்கள் அதுல மாளாத படிக்க தேவரீர் எங்களை காத்தருளுங்கப்பா. நீர் மாத்திரமே இந்த நாட்கள்ல எங்களை பாதுகாத்து உம்முடைய கண்மலையின் மேல உயர்த்துவீங்கன்னு உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. அப்படியாய் தேவரீர் எங்களுக்கு பாராட்ட போகிற தயவிற்காய் ஸ்தோத்திரம். சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.